வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எல்லோரும் கேட்டிருந்தீங்க, மதினி நீங்கள் வந்து மட்டன் சிக்கன் மீன் வகை தான் சமைப்பீங்களான்னு கேட்டிருந்தீங்க கமெண்டில். எனக்கு வந்து வெஜ்ஜையும் நான் சமைப்பேன், வாங்குவேன். பாருங்கள், இன்றைக்கி காய்கறிகளை வச்சு ஒரு வித்தியாசமான குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ தேவையான காய்கறிகளையெல்லாம் நான் கட் பண்ணையிலேயே சொல்லி சொல்லி கட் பண்ணிடுறேன். நம்மளுக்கு தேவையான பொருள்கள்லாம் இருக்குது. குழம்புக்கு தேவையானது வத்தல், மல்லி, அப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம், பல்லாரி வெங்காயம், அப்புறம் ஒரு புடலங்காய், ஒரு கேரட், 2 உருளைக்கிழங்கு, மல்லித்தழை மாதிரி பீன்ஸு, பாருங்கள் வெண்டைக்காய், ஒரு வாழைக்காய், 2 முருங்கைக்காய், மாங்காய், தக்காளி, கத்திரிக்காய், சவுசவுக்காய், தேங்காய், கருவேப்பிலை, மிளகாய். இது தாங்க நம்ம காய்கறி குழம்புக்கு தேவையான பொருள். இப்போ வந்து புடலங்காயை மேலே வந்து இப்படி ஒரு கத்தியை வச்சு அந்த தோலை இப்படி செதுக்கிக்கிறோம். உருளைக்கிழங்குக்கு வந்து நம்ம தோலோடையும் சேர்த்துக்கிறலாம். தோலை உரிச்சுக்கிட்டு நான் உரிச்சுக்கிட்டே நான் குழம்புல சேர்க்க போகிறேன். அதனால தோலை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். காவுக்கும் நம்ம டாப்பில் அப்படியே தோலை வெட்டி எடுத்துக்கிடுவோம். நம்ம கேரட்டை பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ நறுக்குன நம்ம காய்கறிகளையெல்லாம் நம்ம அடுப்பில் கொஞ்சம் தண்ணி, மஞ்சப்பொடி, உப்பு போட்டு அடுப்பில் வேக விட்டுறணும். இதை வேக விட்டுட்டு நம்ம தேங்காயை இப்போ திருவிக்கிருவோம், சேர்த்துக்கிருவோம். இப்போ வாழைக்காயை நம்ம வெட்டி போட்டுக்கிருவோம்.
இப்போ நம்ம மஞ்சள் பொடி போட்டு தண்ணியை ஊற்றி அடுப்பில் உப்பும் போட்டு மூடி வச்சு இப்போ அவிய விட்டுருவோங்க அடுப்பில். வாங்க, இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிருவோம். இப்போ அடுப்பில் வச்சுருவோம். காய் நல்லா வேகட்டுங்க. நம்ம இப்போ போய் தேங்காயை திருவி கிருவோம். வாங்க கிருவோம். இப்போ வந்து பூண்டு, வத்தல், மல்லி எல்லாத்தையும் சேர்த்துக்கிருவோம். இது கூட தேங்காவையும் சேர்த்துக்கிருவோம் நம்ம. நல்லா தேங்காய், வத்தல், மல்லி, வெள்ளை பூண்டு நல்லா வதங்கணுங்க. இப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கிருவோம். ஆச்சு. இப்போ ஒரு தட்டில் ஆற விட்டுருவோம். ஆற விட்டுட்டு நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிருவோம் மசாலாவை. அதுக்குள்ளேயே காய்கறியை நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வறுத்து எடுத்த வத்தலை அரைச்சிக்கிருவோம். அரைச்சிட்டு நம்ம தேங்காவும் மல்லியவும் சேர்த்து வறுத்தோம், அதையும் அரைச்சிக்கிருவோம். நான் 5 வத்தல் எடுத்திருக்கேன் உரப்புக்கு. உங்களுக்கு தேவையான வத்தலை எடுத்துக்கோங்க. தேங்காய் மல்லியை வறுத்ததை நம்ம சேர்த்து அரைச்சிக்கிருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிருவோம்.
தட்டை திறந்து பார்ப்போங்க, காய்கறிலாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா காய்கறிலாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அம்மிலேயே அரைச்சி எடுத்த மசாலாவை சேர்த்துருவோம். இப்போ நம்ம புளித்தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிருவோம். இப்போ அப்படியே மூடிடுவோம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. இப்போ மூடிடுவோம். நல்லா கொதிச்சு கொஞ்சம் நல்லா வாசம் வெளியே வரையும் நம்ம தட்டை திறந்துக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தாளிச்சுக்கிருவோங்க. பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ கடுகு உளுந்து சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம்.
அப்படியே கொஞ்சம் மல்லித்தழையை தூவிடுவோம். நல்லா மணமணண்டு நல்லா காய்கறிகளை வச்சு குழம்பு வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா காய்கறிகளை வச்சு ஒரு குழம்பு வித்தியாசமாக வச்சுருக்கோம் காய்கறிகளை வச்சு. ஆனால் டேஸ்ட்டு நாங்கள் அம்மியிலேயே அரைச்ச மசாலையை வச்சு தான் அந்த குழம்பையே வச்சுருக்கோம். குழம்பு நல்லா கட்டியாக இருக்குதுங்க. நல்லா காய்கள்லாம் நல்லா எல்லா காயுமே வெந்துருச்சு. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் இந்த காயை வச்சு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்ப உண்மையிலே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள் காயெல்லாம் எப்படி வெந்துட்டுண்டு. ஆனால் குழம்புலாம் சுட சுட இருக்குது. சாதம் குழம்புலாம் சுட சுட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நல்ல ஒரு சாப்பாடு.
குழம்பு சூப்பராக இருக்குது. சாம்பார் சாதம் மாதிரியே இருக்குது சாப்பாடு. இந்த ஒரு சாப்பாடு நல்லா சாப்பிட்லாம். இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வெந்துட்டு காயெல்லாம் பாருங்க.
காய்கறி குழம்பு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை எனக்காண்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.